இன்று தலைமையகத்தில் நமது கட்சியின் சார்பாக புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியில் அவருடைய திருவுருவ சிலைக்கு நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் தோழர் எஸ் பாலாஜி அவர்களும், நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பனையூர் பாபு அவர்களும் இப்பொழுது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இங்கு இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கோயம்பேடுக்கு அணிவகுத்து செல்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அண்ணன் பனையூர் பாபு அவர்களும் துணை பொதுச் செயலாளர் எஸ் பாலாஜி அவர்களும்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர், மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த தேசத்தை பாதுகாக்க, இந்த தேசத்தை பாதுகாக்க அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, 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 வேறறுக்க, சனாதனத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க, ஜனநாயகத்தை வென்றெடுக்க, இந்த நாட்டை நாம் ஆள, இந்த நாட்டை நாம் ஆள, இந்த நாட்டை நாம் ஆள, இந்த நாட்டை நாம் ஆள ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
பாலாங்க தெரியவே இல்லை, கொஞ்சம் முன்னாடி.
புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிப்பு நாள் இன்றைய நாளை தலித் மற்றும் இஸ்லாமிய எழுச்சி நாளாக ஏற்போம். சாதி ஒழிப்பை தனது முதன்மை இலக்காக கொண்டு தனது இறுதி மூச்சில் சனாதன வாசத்தை மூர்க்கமாக எதிர்த்து போராடிய புரட்சியாளர் அம்பேத்கர் கனவை நனவாக்கும் வகையில் தலித், பழங்குடியினர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட அனைத்து விளிம்பு நிலை மக்களை ஒற்றுமை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
அம்பேத்கர் மூஞ்ச மறக்கிறீங்க. சொல்லாண்டா கொஞ்சம்.
நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க இன்று புரட்சியாளர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனை முன்னின்று முன்னிலை வகித்த தலைமை நிலைய செயலாளர்கள் அண்ணன் இளஞ்சேகுவாரா, தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ஆ பாலசிங்கம் மற்றும் இதனை தலைமை ஏற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்திய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணன் பனையூர் பாபு அவர்களும் வீரவணக்கம் செலுத்தினார்கள். இந்நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்த கோயம்பேடு அண்ணன் இலக்கடை செல்வராஜ் அவர்களும் இன்றைக்கு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஆட்டோ சங்க தொழிலாளர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் உறுதியேற்போம் என சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருப்போரூர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை உறுதியேற்க அழைக்கிறோம்.
இந்த உறுதிமொழி சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க.
அந்த பக்கம் போ.
புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள்
புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள்
மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளான
மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளான
டிசம்பர் 6
இன்றைய நாளை தலித் மற்றும் இஸ்லாமிய எழுச்சி நாளாக ஏற்போம்.
தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக ஏற்போம். சாதி ஒழிப்பை தனது முதன்மை இலக்காக கொண்டு
சாதி ஒழிப்பை தனது முதன்மை இலக்காக கொண்டு தன் இறுதி மூச்சு வரையில் சனாதன பாசிசத்தை
தன் இறுதி மூச்சு வரையில் சனாதன பாசிசத்தை மூர்க்கமாக எதிர்த்து போராடிய
மூர்க்கமாக எதிர்த்து போராடிய
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின்
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின்
கனவை நனவாக்கும் வகையில்
கனவை நனவாக்கும் வகையில் தலித், பழங்குடியினர், இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர் உள்ளிட்ட
தலித், பழங்குடியினர், இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்துவர் உள்ளிட்ட அனைத்து விளிம்பு நிலை மக்களின்
அனைத்து விளிம்பு நிலை மக்களின் ஒற்றுமையை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
ஒற்றுமையை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்,
அந்த மருத்துவ முகாம்.